மாரியம்மா.
புறத்தாலே மாரியம்மா,
அம்மா சமய ஓரத்தாலே மாரியம்மா.
சமய புறத்தாலே மாரியம்மா,
அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமய ஓரத்தாலே மாரியம்மா.
சமய புறத்தாலே மாரியம்மா,
அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா மல்லிகை பூ எடுத்து மாலையும் விட்டோம்.
மல்லிகை பூ மாலையும் விட்டோம்.
அரிசி மாவிளக்கு ஏற்றி வச்சு பொங்கலும் விட்டோம்.
மாவிளக்கு ஏற்றி வச்சு பொங்கலும் விட்டோம்.
அம்மா துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா.
அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா.
அம்மா சமய ஓரத்தாலே மாரியம்மா.
சமய புறத்தாலே மாரியம்மா.
அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும்
பட்டு பேதாம்பரத்தில் தாவணியும்
உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
அம்மா எட்டு திசைகளையும் ஆள்பவர்.
எட்டு திசைகளையும் ஆள்பவரே.
அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா.
ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா.
சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ.
கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ.
கல்லேதான் உன் மனசு கரையலையோ.
கல்லேதான் உன் மனசு கரையலையோ.
அம்மா உலகமே மகிழமா உந்திரு.
உலகமே மகிழமா உந்திருப்பிலே.
அம்மா உத்தமியே என் தாயே மாரியம்மா.
உத்தமியே என் தாயே மாரியம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா.
அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா தாலி கலங்க சத்தம் தானே துளைக்குதம்மா. அம்மா தாலி கலங்க சத்தம் தானே துளைக்குதம்மா. அம்மா பாவாடையும் தாவணியும் கணக்காடுதம்மா. அம்மா பூவாடை வீசுதம்மா பூமகளே. பூவாடை வீசுதம்மா பூமகளே. அம்மா பூவாடை வீசுதம்மா பூமகளே.
பூவாடை வீசுதம்மா பூமகளே.
மாமாவே வாடி வந்து மகளே. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா. சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
எங்கெங்குமே மாறும் அம்மா.
சால்றா சால்றா.
அடிக்கிற கும்மிதானுங்க,
நாங்க புதுசா அடிக்கிற கும்மி தானுங்க.
நாங்க ஒரு அடிக்கிற கும்மிதானுங்க.
நல்ல பாட்டு பாடி கும்மி ஆட்டம் தானங்க.
நல்ல பாட்டு பாடி பங்குமே தானுங்க.
அம்மா கும்மி அடிப்போம் பாருங்க, பாட்டு பாடிப்போம் கேளுங்க.
கும்மி அடிப்பா பாருங்க, பாட்டு பாடி பங்களுங்க.
நாங்க புதுசா அடிக்கிற கும்மி தானங்க.
நாங்க ஒரு அடிக்கிற கும்மிதானுங்க.
நல்ல பாட்டு பாடி கும்மி ஆட்டம் தானங்க.
நல்ல பாட்டு பாடி பங்குமே தானுங்க.
நீங்க கண்ணால பாக்கிற கும்மி தானங்க.
நீங்க கண்ணால பாக்கிற கும்மிதானுங்க.
நாங்க காலால ஆடுகிற ஆட்டம் தானங்க.
காலால ஆடுகிற ஆட்டம் தானுங்க.
நாங்க சிக்கனமா பாட்டுக்கெல்லாம் அமைச்சுக்கிட்டோம்.
சிக்கனமா பாட்டுக்கால அமைச்சுக்கிட்டோம்.
நாங்க சீர்திருத்த முறையில பழகிக்கிட்டோம்.
நாங்க சீர்திருத்த முறையில பழகிக்கிட்டோம்.
நாங்க புதுசா அடிக்கிற கும்மி தானங்க.
நாங்க புதுசா அடிக்கிற கும்மிதானுங்க.
நல்ல பாட்டு பாடி பொங்குமி ஆட்டம் தானங்க.
நல்ல பாட்டு பாடி பங்கும்மி ஆட்டம் தானுங்க.
அம்மா கட்டால ஒண்ணு ரெண்டு பாட்டுக்கெல்லாம் கத்துக்கிட்டோம்.
கற்றாலும் ஒண்ணு ரெண்டு பாட்டுக்கால கட்டிக்கிட்டோம்.
அம்மா கட்டால ஒண்ணு ரெண்டு பாட்டுக்கெல்லாம் கத்துக்கிட்டோம்.
கற்றாலும் ஒண்ணு ரெண்டு பாட்டுக்கால கட்டிக்கிட்டோம்.
நாங்க கச்சிதமா ஆட்டங்கள் ஆடுகிறோம்.
நாங்க கச்சிதமா ஆட்டங்களை ஆடுகிறோம்.
உங்க முன்னால பாட்டுக்களை பாடுகிறோம்.
உங்க முன்னால பாட்டுகளை பாடுகிறோம்.
நாங்க ஒண்ணு போல நின்னுதானே ஆடுகிறோம்.
நாங்க ஒண்ணு போல நின்று ஆடுகிறோம்.
நாங்க புதுசா அடிக்கிற கும்மி தானங்க.
நாங்க புதுசா அடிக்கிற கும்மிதானுங்க.
நல்ல பாட்டு பாடி கும்மி ஆட்டம் தானங்க.
நல்ல பாட்டு பாடி பங்கும்மி ஆட்டம் தானுங்க.
ஆமா கும்மி அடிப்போம் பாருங்க, பாட்டு பாடிப்போம் கேளுங்க.
கும்மி அடிப்போம் பாருங்க, மறுபடியும் பாருங்க.
ஓயில் ஓயில் கடிச்சு. இந்த ராமாயண கும்மி யாரு ஃபேமஸாக அடிச்சாருன்னா நம்ம சென்னம்பட்டி சேர்ந்த ஐயா சிவசங்கரம் பிள்ளை, யாரும் மறக்க முடியாது. கலைமாமணி விருது வாங்கினோம். ஐயா இறந்து போயிட்டாங்க. 25 வருடங்களுக்கு முன்னாடியே எனக்கு இந்த கதையை, ராமாயண கும்மியை கதை வசனத்தோடு பாட்டை எழுதி கொடுத்துருக்காரு. அதனால் ஐயா அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் நிகழ்ச்சியை தொடங்குகின்றேன். சித்தி விநாயகனே தேவயோதரும் சித்தி விநாயகனே,
சித்தி விநாயகனே தேவையோதரும் சித்தி விநாயகனே,
அம்மா சித்தி விநாயகனே தேவயோதரும் சித்தி விநாயகனே,
சித்தி விநாயகனே தேவையோதரும் சித்தி விநாயகனே,
அம்மா சித்தி விநாயகனே எங்கள் மான் மருகனே,
சித்தி விநாயகனே தங்கள் வான் வருவோம்.
அம்மா சித்தி விநாயகனே எங்கள் மான் மருகனே,
சித்தி விநாயகனே தங்கள் வான் வருவோம்.
அம்மா சக்தி உமை பாலகனே சண்முகன் சகோதரன்,
சித்தி விநாயகனே தேவையோதரும் சித்தி விநாயகனே.
ஐயா முக்கணி அவள் பயறு சக்கரைகள் கண்டோடனே,
முக்கடி அவள் வயரஞ்ச கரைகள் கண்டுடனே.
ஐயா அவள் பயறு சக்கரைகள் கண்டுடனே
முக்கணி அவள் வயரம் சக்கரைகள் கண்டுடனே.
இக்கணம் அளித்திடுவேன் முக்கணன் ஜீவசூதனே.
சித்தி விநாயகனே சேவையோர் சித்தி விநாயகனே.
அம்மா ஹரிரமதன் கதைய அவனி எல்லாம் முறைக்க,
ஹரிரவன் கதையை அவனி எல்லாம் உரைக்க.
ஹரிரமதன் கதைய அவனி எல்லாம் முறைக்க.
ஹரிரவன் கதையை அவனி எல்லாம் உரைக்க.
அம்மா சரியாக எனக்கு உதவி செய்வது உன் கடனே.
சித்தி விநாயகனே சேவையோர் சித்தி விநாயகனே.
Boat boat. அருமை அருமை, சபாஸ். மாசபையோரே சிறந்த மறையோர்
மாதவையோரே சிறந்த மறையோரே,
கொடி வந்த நாங்கள் தந்தமையா பெரியோரே.
கோடி வந்த நீங்கள் தந்த பையா பெரியோரே.
ஐயா திவ்ய சபை நிறைந்த பெரியோரே,
திவ்யசபை நிறைந்த பெரியோரே,
ஐயா திவ்ய சபை நிறைந்த பெரியோரே.
திவ்யசபை நிறைந்த பெரியோரே.
உங்க சேவடி பணிந்தோ நாங்கள் சிறுமிகளே,
அந்த ஜபடி பணிந்த நாங்கள் எரிமையர,
உங்க சேவடி பணிந்தோ நாங்கள் சிறுமிகளே.
அந்த ஜபடி பணிந்த நாங்கள் எரிமையர.
ஐயா ஆட்டத்தில் பிழை இருந்தால் ஆதரிப்பீரே,
ஆட்டத்தில் வேலை இருந்தால் ஆதரிப்பீரே,
ஐயா ஆட்டத்தில் பிழை இருந்தால் ஆதரிப்பீரே.
ஆட்டத்தில் வேலை இருந்தால் ஆதரிப்பீரே.
உங்கள் அருமை பிள்ளைகளை போல் பாதுகாப்பீரே.
உங்கள் அருமை பிள்ளைகளை போல் பாதுகாப்பீரே.
ஐயா பாட்டில் பிழை இருந்தால் மன்னிப்பீரே,
ஆட்டத்தில் வேலை இருந்தால் மன்னிப்பீரே.
உங்க பாலகரை போல் நீங்கள் பாதுகாப்பீரே.
எங்கள் பாலகரை போல் நீங்கள் பாதுகாப்பீரே.
அப்படியே அனல் பறக்குது, அனல் பறக்குது. அருமை அருமை. நாங்க ஆடினா கூட இப்படி ஆட முடியுமான்னு சந்தேகமா இருக்கு. என்ன உண்மைதானே? பாட்டினில் பிழை இருந்தால் மன்னிப்பீரே,
ஆட்டத்தில் வேலை இருந்தால் மன்னிப்பீரே,
ஐயா பாட்டினில் பிழை இருந்தால் மன்னிப்பீரே.
ஆட்டத்தில் வேலை இருந்தால் மன்னிப்பீரே.
உங்க பாலகரை போல் நீங்கள் பாதுகாப்பீரே.
உங்கள் பாலகரை போல் நீங்கள் பாதுகாப்பீர.
ஐயா ராமசாமி லட்சுமணர் சீதையுடனே,
ஐயா ராமதாமி லட்சுமணன் சீதையுடனே,
ஐயா ராமசாமி லட்சுமணர் சீதையுடனே
ராமதாமி லட்சுமணன் சீதையுடனே.
அன்று நடத்திய ராமாயண கதை உரைத்தோம்,
அன்று நடத்திய ராமாயண கதை உரைத்தோ,
அன்று நடத்திய ராமாயண கதை உரைத்தோம்.
அன்று நடத்திய ராமாயண கதை உரைத்தோ.
அப்படி
கோதண்ட ராமர் கதை உரைக்க,
நம்ம கோத்திரம் எல்லாம் தலைத்திருக்க,
நம்ம கோத்திரம் எல்லாம் தரித்திருக்க.
அம்மா கோசலையம்மன் வயிற்றினிலே
நம்ம கோதலையம்மன் வயிற்றினிலே
அந்த கோதண்ட ராமரும் தான் பிறந்தார்.
அங்கே கோதண்ட ராமனும் தான் பிறந்தார்.
அமராசனு கண்முள்ள கைகேயி தன்னிடத்தில் அங்கே நலமுடன் பரதனும் தான் பிறந்தார்.
அங்கே நடமுடன் பரதனும் தான் பிறந்தான்.
ஐயா உற்றதொரு சிந்தரையில் நற்றவள் தானே.
ஐயா உற்றவர் திரையில் நட்டவதானே.
அங்கே லட்சுமணன் சத்துருக்கன் தான் பிறந்தார்.
அங்கே லட்சுமணன் சத்துருக்கன் தான் பிறந்தான்.
ஐயா மாசபையோரே சிறந்த மறையோரே,
ஐயா மாதவையோரே சிறந்த மறையோரே,
வந்தனங்கள் தந்த மையா பெரியோரே.
வந்த தந்தவையோ பெரியோரே.
வந்தார் ராஜனிடமே ராமனையே அனுப்புவாய் என்றார்.
ராதரிசி வேகமா வந்தார் ராஜானிடமே ராகவனை வயந்தார்.
அம்மா ராசரிசி வேகமாய் வந்தார் ராஜனிடமே ராமனையே அனுப்புவாய் என்றார்.
ராதரிசி வேகமா வந்தார் ராஜானிடமே ராகவனை வயந்தார்.
ஐயா நாடியாருண்யத்தில் நான் செய்யும் வேள்விதனை,
ஐயா நாடியாருண்யத்தில் நான் செய்யும் வேலிதனை.
அம்மா நாடியாருண்யத்தில் நான் செய்யும் வேள்விதனை,
நாடியாருண்யத்தில் நான் செய்யும் வேலிதனை.
அம்மா தேடிய ஓடி வந்து சிதைக்குதால் என்றிடவே.
ராதரிசி வேகமா வந்தார் ராஜானிடமே ராகவனை வயந்தார்.
அம்மா தண்டகாருண்யமதில் தாடகை என்னும் மறக்க,
கண்டதறியபடி தாடகையை நான் மறந்தேன்.
ஐயா தண்டகாருண்யமதில் தாடகை என்னும் மறக்க,
கண்டதறியபடி தாடகையை நான் மறந்தேன்.
ஐயா அண்டாது ஒண்டாது அழைக்கிறார் வாருமது.
ராதரிசி வேகமா வந்தார் ராஜானிடமே ராகவனை வயந்தார்.
சபா சபா, அருமையான அருமையான அனல் பறக்குது, அனல் பறக்குது. தண்ணி விடுங்க, தண்ணி விடுங்க, வாங்க. கிழங்குல இப்பதான் மூடி இருக்கு. கேளுங்க
ஆடுது மயில் பாருங்க ஒரு மாடு கோயில் கேளுங்க.
அம்மா, ஆடுது மயில் பாருங்க, ஒரு பாடுது உயிர் கேளுங்க.
ஆடுது மயில் பாருங்க ஒரு மாடு கோயில் கேளுங்க.
ஐயா கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் விரித்து,
கந்தா கந்தா என்று தள்ளி கண்ணாடி போல் அளவிருக்கு.
அம்மா வேணா வேணா என்று சொல்லி வித்தாடுது பாருங்க.
வேணா என்று சொல்லி கூத்தாடுதே பாருங்க.
அம்மா ஆடுது மயில் பாருங்க, ஒரு பாடுது உயிர் கேளுங்க.
ஆடுது மயில் பாருங்க ஒரு மாடு கோயில் கேளுங்க.
அந்த பழனி மலை உச்சியிலே ஆடுது மயில் பாருங்க.
பழனி மலை உச்சியில ஆடுது மயில் பாருங்க.
அம்மா பழனி மலை உச்சியிலே ஆடுது மயில் பாருங்க.
பழனி உச்சியில ஆடுது மயில் பாருங்க.
அந்த பழனி முருகன் பேரை சொல்லி பாடுது உயிர் கேளுங்க.
இந்த பழனி முருகன் பேரை சொல்லி பாடுது கோயில் கேளுங்க.
ஐயா ஆடுது மயில் பாருங்க, ஒரு பாடுது உயிர் கேளுங்க.
ஆடுது மயில் பாருங்க ஒரு பாடுது கோயில் கேளுங்க.
ஐயா திருத்தணி மலை மேலே ஆடுது மயில் பாருங்க.
திருத்தணி மலை மேல ஆடுது மயில் பாருங்க.
அந்த திருமுருகன் பேரை சொல்லி பாடுது மயில் கேளுங்க.
முருகன் பேரை சொல்லி பாடுது கோயில் கேளுங்க.
அம்மா ஆடுது மயில் பாருங்க, ஒரு பாடுது மயில் கேளுங்க.
ஆடுது மயில் பாருங்க ஒரு பாடுது கோயில் கேளுங்க.
கோபுரத்தில் ஆடுது மயில் பாருங்க.
திருச்செந்தூர் கோபுரத்தில் ஆடுது மயில்
அந்த திருமுருகன் பேரை சொல்லி பாடுது கோயில் கேளுங்க.
திருமுருகன் பேர சொல்லி பாடுது கேளுங்க.
அந்த சாமி மலை மேல இருந்து அடுத்த மயில் பாருங்க.
சாமி மலை மேல இருந்து அடுத்த வயல் பாருங்க.
அந்த சாமிநாதன் பேரை சொல்லி பாடுது கோயில் கேளுங்க.
சாமிநாதன் பேர சொல்லி பாடுது வயல் கேளுங்க.
அந்த மருதமலை மேல இருந்து அடுத்த மயில் பாருங்க.
மருதமலை மேல இருந்து அடுத்த வயல் பாருங்க.
ஐயா மருதாச்சலம் பேரை சொல்லி பாடுது கோயில் கேளுங்க.
மருதாச்சலம் பேர சொல்லி பாடுது வயல் கேளுங்க.
அம்மா ஆடுது மயில் பாருங்க, ஒரு பாடுது கோயில் கேளுங்க.
பாடுது வயல் பாருங்க, ஒரு பாடுது வயல் கேளுங்க. ஒயிலாட்டம் பாருங்க.
நம்ம விளாத்திகுள நகரனிலே ஒயிலாட்டம் பாருங்க.
நகரனில ஒயிலாட்டம் பாருங்க.
அம்மா மயில் போல ஆடுகின்ற பெண்களையும் பாருங்க.
போல ஆடுகின்ற பெண்களையும் பாருங்க.
அம்மா தெம்மாங்கில பாட்டு பாடும் திருமலையும் நாங்க.
பாட்டு பாடும் திருமலையும் நாங்க.
அம்மா தெம்மாங்கில பாட்டு பாடும் திருமலையும் நாங்க.
பாட்டு பாடும் திருமலையும் நாங்க.
நாங்க ஒயில் பாட்டு பாடி வரோம் எல்லாரும் நாங்க.
பாட்டு பாடி வரோம் எல்லாரும் நாங்க.
அம்மா கொட்டவோட அண்ணன் பேரு வேலுமணி தாங்க.
என்ன ஒரு மணி தாங்க.
அம்மா சிங்கி அடிக்கும் அண்ணன் பேரு முருகன் பேரு தாங்க.
அடிக்கும் அண்ணன் பேரு முருகனும் தாங்க.
அம்மா தவள் அடிக்கும் அண்ணன் பேரு முக்காண்டி தாங்க.
அடிக்கும் அண்ணன் பேரு முக்காண்டி தாங்க.
அம்மா சிங்கி ஓட அருமை தம்பி பேரு தான் தாங்க.
அருமை தம்பி பேரு தாங்க.
அப்படியே அம்மா ஏழை ஏலோ ஏலோ மயிலோ ஏலோ ஏலோ
ஏலோ ஏலோ மயிலோ ஏலோ
ஏ ஓட கார ஏலோ மயிலெல்லாம் ஓடி வரேன்.
ஏலோ மயிலோ ஓடி வர.
ஏ ஓட கார ஏலோ மயிலெல்லாம் ஓடி வரேன். அங்கே அலையடிக்க ஏலோ மயிலோ அலையடிக்க.
அங்கே அலையடிக்க ஏலோ மயிலோ அலையடிக்க.
அம்மாண்டவர்க்கு ஏலோ மயிலெல்லாம் ஓடந்தல்ல.
ஐயாண்டவர்க்கே ஏலோ மயிலோ ஓடந்தல்ல.
அம்மா அலையடிக்க ஏலோ மயிலோ அலையடிக்க.
அலையடிக்க ஏலோ மயிலோ அலையடிக்க.
அங்கே கடலோரம் ஏலோ மயிலெல்லாம் கோவில் கட்டி.
அங்கே கடலோரம் ஏலோ மயிலோ கோயில் கட்டி.
ஐயா கடலோரம் ஏலோ மயிலெல்லாம் கோவில் கட்டி.
ஐயா கடலோரம் ஏலோ மயிலோ கோயில் கட்டி.
ஐயா கந்த நின்று ஏலோ மயிலெல்லாம் பேரும் வச்சு.
அங்க கந்த ரெண்டு ஏலோ மயிலோ வெறும் பட்டி.
அப்படியே போட் போட்.
வேடவேறுவாயல மயிலோ கண்டவரே.
ஐயா வேங்கை மாறும் ஏலோ மயிலோ ஆனவரே.
வேங்கை வாரம் மயிலானவரே.
ஐயா வயது சென்ற ஏழோ மயிலோ கிழவனை போ
வயது சென்ற இடம் மயிலோ கிழவனை போ.
வள்ளி சீதை ஏழோ மயிலோ அடுங்கப்ப.
அங்கே வள்ளி வீரை ஏழோ மயிலோ ஆடுங்கப்பல்.
அம்மா சந்தமிழில் ஏழோ மயிலோ திருமலை
அங்கே சந்த மீனில் ஏழோ மயிலோ திருமலையா.
நான் சிந்தையோட ஏழோ மயிலோ பாடி வந்தேன்.
நான் சிந்தையோடன் ஏழோ மயிலோ வாடி வந்தேன்.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்வெளி. அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
கண்ணனுக்கு வந்தானடி என் வழிகா கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண கிருமிகளா மதுரை வந்திருக்க.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் வழிகா கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா ஜோதி ரூபநடி துளசி மாலை அழகநடி.
ஏ ஜோதி ரூபனடி தொலைஜி மாலை அழகனடி.
அம்மா ஜோதி ரூபநடி துளசி மாலை அழகநடி.
ஏ ஜோதி ரூபனடி தொலைஜி மாலை அழகனடி.
அம்மா தேவிக பாலநடி
விஜக பாலனடி எந்தரிகா
அம்மா தெய்வீக கண்ணனடி.
தெய்வீக கண்ணனடி.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண கிருமிகளா மதுரை வந்திருக்க.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தொழிகா கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா வாசுதேவர் மாலநடி வானவர் கணேசனடி.
ஏ வாசுதேவர் வானடி வானவர்கள் நேசனடி.
அம்மா வாசுதேவர் மாலநடி வானவர் கணேசனடி.
ஏ வாசுதேவர் வானடி வானவர்கள் நேசனடி.
கண்ணனடி
ஏ வாசுதேவ கண்ணனடி எந்தரிகா
அம்மா பாசமன் மேல் வைத்தானடி.
அவன் வாசமின் மேல் வைத்தானடி.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்விழிகள்.
ஏ வண்ண கிருமிகளா மதுரை வந்திருக்க.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தொழிகா கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தொழிகா கண்டிருந்த சொல்லுங்கடி. ஆடுவாண்டி வந்திருப்ப சிரிப்பான.
அம்மா கோலாட்டம் ஆடுவாண்டி புஞ்சிரிப்பு சிரிப்பாண்டி.
ஏ கோலாட்டம் ஆடுவாண்டி வந்திருப்பு சிரிப்பான.
அம்மா தாலாட்டு பாடுவான் தோழிகள்.
ஏ பாராட்டி ஆடுவானடி எந்தரிகா.
அம்மா தலையை பற்றி இழுப்பானடி
அவன் பத்தி எழுப்பானடி.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண கிருமிகளா மதுரா ஒரே வந்தீங்க.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தொழிலா கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா வாசுதேவர் வானநடி வானவர்கள் நேசனடி.
ஏ வாசுதேவரானடி வானவர்கள் நேசனடி.
அம்மா பசுமைத்த கண்ணனடி என் தோழிகள்.
ஏ வதுமேக்க கண்ணனடி என் தொழிலா.
அம்மா பாசமென்மேல் வைத்தானடி.
உன் பாசமென்மேல் வைத்தானடி.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண கிருமிகளா மதுரா ஊரி வந்தீங்க.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தொழிலா கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா தண்ணி கோலத்தினில பெண்கள் எல்லாம் குளிக்கையில
ஏ தண்ணி கோலத்திலே பெண்களெல்லாம் குளிக்கையிலே.
அம்மா வண்ண வண்ண சேலைகளை என் தோழிகள்
ஏ வண்ண வண்ண காலைகளை என் தொழிலா
அம்மா வாரி கொண்டு போனானடி.
உன் வாரி கொண்டு போனானடி.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண கிருமிகளா மதுரா ஊரி வந்தீங்க.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தொழிலா கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா பொல்லாத கிட்டநடி புல்லாங்குழல் ஊதுமடி.
ஏ வல்லாத கிருஷ்ணனடி உள்ளாங்குழல் ஊதுமடி.
அம்மா எல்லாரும் பார்த்திருக்கேன் என் தோழி.
ஏ எல்லாரும் பார்த்திருக்க என் தொழிலா
அவன் என்ன கேலி செய்தானடி.
அவன் என்ன கேலி செய்தானடி.
அம்மா வண்ண கிருமிகள மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண கிருமிகளா மதுரா ஊரி வந்தீங்க.
அம்மா கண்ணனுங்கே வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தொழிலா கண்டிருந்த சொல்லுங்கடி.
ஒரு கைதட்டு கைதட்டு கைதட்டு.
அருமையான விளையாட்டு.
ஓடு ஓடு ஓடு.
இந்த கயிறு கோலாட்டம் வந்து சிறப்பான ஒரு விளையாட்டு. ராமன் பிறந்தது நவமியிலே.
அந்த ராமன் பிறந்தது நவமியிலே,
அந்த ராமன் பிறந்தது நவமியிலே.
அங்கே நட்ட நடுப்பகல் வேளையிலே.
நட்ட நடுப்பகல் வேளையிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அங்கே காரிருள் நடுநிசி வேளையிலே.
அங்கே காரில் நடுநிதி வேளையிலே.
அம்மா ராமன் பிறந்தது நவமியிலே.
ராமன் பிறந்தது நவமியிலே.
அந்த நட்ட நடுப்பகல் வேளையிலே.
நட்ட நடுப்பகல் வேளையிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியிலே.
கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அங்கே காரிருள் நடுநிசி வேளையிலே.
அங்கே காரில் நடுநிதி வேளையிலே.
அம்மா ராமன் பிறந்தது அரண்மனையில்.
ராமன் பிறந்தது அரண்மனையில்.
ராமன் பிறந்தது அரண்மனையில்.
அந்த ராமன் பிறந்தது அரண்மனையில்.
அங்கே நன்றாய் பார்த்தனர் மக்கள் எல்லாம்.
அங்கே நன்றாய் பார்த்தனர் மக்களெல்லாம்.
அந்த கண்ணன் பிறந்தது கடும் சிறையில்,
அந்த கண்ணன் பிறந்தது கடுஞ்சிறையில்.
அந்த கண்ணன் பிறந்தது கடும் சிறையில்,
கண்ணன் பிறந்தது கடுஞ்சிறையில்.
அங்கே பார்த்தது தாயும் தந்தையுமே.
அங்கே பார்த்ததும் தாயும் தந்தையுமே.
அந்த ராமன் பிறந்தது நவமியிலே,
அந்த ராமன் பிறந்தது நவனியிலே.
ஐயா நடுப்பகல் வேளையிலே,
அந்த நாட்ட நடுப்பகல் வேளையிலே.
பிறந்தது அஷ்டமியில்,
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அங்கே காரிருள் நடுநிசி வேளையிலே,
அந்த காரில் நடுநிதி வேளையிலே.
சூரிய குலத்தில் ராமருமே,
அந்த சூரிய குலத்தில் ராமருமே.
அங்கே பெருமை சேர்த்திடவே,
அங்கே தோன்றின பெருமை சேர்த்திடவே.
அந்த சந்திர குலத்தில் கண்ணனுமே,
அந்த சந்திர குலத்தில் கண்ணனுமே.
அந்த சந்திர குலத்தில் கண்ணனுமே,
அங்கே சந்திர குலத்தில் கண்ணனுமே.
அங்கே தோன்றினான் பெருமை சேர்த்திடவே.
அங்கே தோன்றின பெருமை சேர்த்திடவே.
அம்மா மனிதர் போல உலகில்
மனிதர்
அங்கே வாழ்ந்து காட்டின ராமருமே,
வாழ்ந்து காட்டிய ராமருமே.
அங்கே மாயாஜாலம் பல புரிந்து
அங்கே மாயாஜாலம் பல புரிந்து.
அங்கே வாழ்ந்தவர் நீல கண்ணனுமே.
அங்கே வாழ்ந்தவன் நீல கண்ணனுமே.
அம்மா வாழ்ந்து காட்டிய ராமனையோ,
அங்கே வாழ்ந்து காட்டிய ராமனையோ.
நல்ல வழியை காட்டிய கண்ணனையோ,
அந்த வழியை காட்டிய கண்ணனையோ.
நான் வாழ்வில் என்றும் மறவோமே,
வாழ்வில் என்றே மறவோமே.
நான் மறவோம் மறவோம் மறவோமே.
அங்கே மறவோம் மறவோம் மறவோமே.
பாடந்த மலை முருகா பங்குனி தேரோடு மலையே,
தேரோடு மரம்.
அம்மா பாதி பாடந்த மலை முருகா பங்கு மலையே,
தேரோடு மரம்.
ஐயா ஊசி பாடந்த மலை முருகா உத்து ராச்சோங்காய்க்கு மலை,
அங்கே ஓதி வாழந்த மலை முருகா உத்தராசம் காக்கும் மலை.
ஐயா மலைக்கு மாலை நடுவே முருகா மலையாள தேசமப்பா,
மலைக்கு மாலை நடுவே முருகா மலையாள சோமப்பா.
ஐயா மலைக்கு மாலை நடுவே மலையாள தேசமப்பா,
ஐயா மலைக்கு மாலை நடுவே முருகா மலையாள சோமப்பா.
அந்த மலையாள தேசம் விட்டு முருகா மயிலேறி வந்திடப்பா.
அந்த மலையாள வெட்டி முருகா மயிலேறி வந்தீரப்பா.
அம்மா பாதி பாடந்த மலை முருகா பங்குனி தேரோ. ஐயா ஊதி முருகா முத்துராஜோங்க மலை.
அங்கே ஓதே வாடந்த மல முருகா ஒத்துராஜாங்காக்கும் மலம்.
மலையும் உயர்ந்த பழனி மலையே.
அந்த மலையும் முருகா உனது பழனி மலை.
ஐயா அந்த மாலையை கண் வேணே தன்னதிக்கு.
ஐயா அந்த மாலையை கண்டு முருகா ஏறுவேனே தன்னதிக்கு.
ஐயா ஏறாத மலைகளிலே முருகா ஏங்கி நானோ தத்த.
ஐயா ஏறாத மலைகளில முருகா ஏங்கி நானும் தத்தளித்தேன்.
ஐயா மாறாமல் கை கொடு மலவரே.
ஐயா மாறாமல் கை கொடுத்த முருகா பழனி மாலை வேலவனே.
ஐயா காட்டு தேசத்திலே முருகா 6 லட்சம் கவடிகள்.
ஐயா காட்டி தசத்தில முருகா ஆறு லட்சம் கவடியா.
ஐயா தென்னாட்டு சீமையிலே முருகா தேசம் எங்கும் கவடிகள்.
ஐயா தென்னாட்டு சீமையில முருகா தேசமெங்கும் கவடியா.
ஐயா உச்சியில் ஜடையிருக்க முருகா உள்ளங்கையில் வேல் இருக்க.
ஐயா உச்சியில் இருக்க முருகா உள்ளங்கையில் வேலிருக்க.
ஐயா நெற்றியில் நீர் இருக்க முருகா நித்தமை தை பூசம்.
நெத்தியில் இருக்க முருகா நித்தமையா தை பூசம்.
அம்மா பாதி படந்த மலை முருக பங்குனி தேரோடு மலையே.
ஐயா பாடந்த மல முருகா வங்கி தேரோடு மல.
ஐயா ஊதி படந்த மலை முருகா புத்திராஜோங்க மலையே.
ஐயா ஓதி பாடந்த மல முருகா புத்தராஜா.
நன்றி நன்றி. வேப்பங்களை எட்டு வாங்கம்மா. நிறைய படலாக கச்சை நல்லா வரிஞ்சு கட்டி.